ஹாய் வியூவர்ஸ், இந்த பட்டதாரி ஆசிரியர் காலியிடங்களை அதிகரிக்க பள்ளி கல்வி இயக்குநரிடம் மனு. பட்டதாரி ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பயின்று காலிப்பணிகளை அதிகரிக்க வேண்டும். இந்த பி யூஜிடிஆர்பி எக்ஸாமோட காலிப்பணிகளை அதிகரிக்க கோரிக்கை கொடுத்துருக்காங்க. பள்ளி கல்வி இயக்குநரிடம் அரசு பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் பயிற்றுனர் பதவியில் காலியாக உள்ள மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி பணிகள் இதற்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் எக்ஸாம் எழுதுனாங்க. ப்ளஸ் எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதுனாங்க அப்படின்ற தகவல் கொடுத்துருக்காங்க. காலிப்பணிகள் ஒன்று எந்த முறையில் வந்து சான்று சரிபார்ப்பு வந்து அழைக்கப்பட்டு தமிழ் தவிர மற்ற எல்லா பாடங்களுக்கும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ப்ரொவிஷனல் செலக்ஷன் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் கொடுத்துருக்காங்க. இந்நிலையில் தேர்வுகள் நல்ல மதிப்பெண் பெற்றும் காலிப்பணிகள் குறைவாக இருந்த காரணத்தால் பணி வாய்ப்பு பெற முடியாத தேர்வுகள் சுமார் நூறு பேர் பள்ளி தேர்வுகளிடம் நூறு பேர் வந்து பள்ளி கல்விகளிடம் வந்து சந்திச்சு அவங்களோட கோரிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. இதையடுத்து செய்தியாளர் கூறியது, டிஆர்பி நடத்திய பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வு சிறப்பாக எழுதி நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைந்துள்ளோம். அரசு பள்ளியில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. தற்போது மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூறு பணிகள் மட்டுமே தேர்வு மூலம் நிரப்பப்பட்டுள்ளன. காலிகள் அதிகரித்து தற்போதைய தேர்வு மூலம் பணி நியமனம் மேற்கொண்டால் அதிக மதிப்பெண் பெற்ற தேர்ச்சி பெற்ற வாய்ப்பு கிடைக்கும். இதனை இருப்பதற்கு மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு நடத்தினால் கால விரயம் ஏற்படும். நாங்கள் மீண்டும் அந்த தேர்வுக்கு தயாராக வேண்டும். எங்களில் எங்களில் பலர் நாற்பது வயது முதல் நாற்பத்தஞ்சு வயது வரை கடந்தது. எத்தனை தேர்வு எழுதால் நாங்கள் தயாராக முடியும் அப்படின்ற கொஸ்டின் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. எனவே காலி பணிகளை அதிகரிக்க தற்போது தேர்வு வாரியம் வாயிலாக பட்டதாரி ஆசிரியர் பணிகளை நிரப்ப அரசு முன்வர வேண்டும் அப்படின்ற கொஸ்டின் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட நூறு பேர் வந்து அதிக மதிப்பெண் பெற்றவங்க வந்து அவங்க மீட் பண்ணி அவங்களோட கோரிக்கையை வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்மளுக்கு தெரியும். எல்லா இடத்துலையுமே வந்து கோரிக்கையை வச்சுட்டு தான் இருக்காங்க. அதுவே தமிழ் வந்து இந்த ப்ரொவிஷனல் செலக்ஷன் வந்து இல்லை. தென் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் அப்படின்றது எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றது தெரியும். ஸோ இது செய்தித்தாள் வந்து நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண்டே லாஸ்ட் மண்டே வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் வந்து அவங்க இது பண்ணாங்க. அமைதியான முறையில் இது மாதிரி வந்து காலி வந்து அதிகப்படுத்தணும். இந்த கோரிக்கைகளை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க பட்டதாரி ஆசிரியர்கள். அவங்களுக்கு காலி பணிகளை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தொடர்ந்து நன்றி, வணக்கம். Thanks for.